காலையில் எழுந்ததும் அவசர அவசரமாக வேலைக்கு போகிறவங்களுக்கும் பேச்சுலர்ஸுங்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு ட்ராவலிங் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி பூண்டு பொடி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா 20 நாள் கெடாமல் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பேன் வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் உளுத்தப்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. 2 சின்ன துண்டு பெருங்காயம் கட்டியும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. 30லேருந்து 35 பூண்டையும் நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். 20 காஞ்ச மிளகாவையும் போட்டுட்டு நல்லா மொறு மொறுண்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் கட்டி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணிட்டு வந்ததும் இப்போ கடைசியாக வறுத்த பூண்டையும் போட்டுக்கோங்க. பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ சூப்பரான பூண்டு பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி விட நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கஷ்டப்பட்டு போட்ட இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் கொடுக்கலாமே. Thank you for வாட்சிங். பை.